திருக்குறளை மலம்னு சொன்னவரை நீங்க உங்க அப்பான்னு சொல்லிக்கிறீங்க. தந்தைன்னு அப்பா தானேங்க. இந்து மதத்தின் தமிழ் மொழியின் மிகப்பெரிய விரோதிகள் இந்த திராவிட இயக்கத்தை. சனாதன இந்து தர்மத்தை நீ டெங்கு கொசு மலேரியா கொசு மாதிரி கொன்னுடுவியா? எவ்வளவு கொழுப்பு! அந்த சார் யாருன்னு சொல்றதுக்கு உதயநிதிக்கு துப்பு இல்ல. சனாதன ஹிந்து தர்மத்தில் சதுர்வித புருஷார்த்தம் தர்ம அர்த்த காம மோட்சம். தர்மம் அறம், அர்த்தம் பொருள், காமம் ஆஹ் இன்பம். இந்த மூணுல உங்க வாழ்க்கை அமையுமானால் நமக்கு கிடைக்கிறது மோட்சம். இந்த அடிப்படையில் தானே, சனாதன இந்து தர்மத்தின் அடிப்படையில் தானே வள்ளுவர் அவரோட இதையே கட்டமைச்சிருக்கார். யார் யாரை களவாடுறது? சரி, ஜோதி ரூபமா ஆண்டவனை வழங்குன்னு சொன்னா அது சனாதன தர்மம் தானே. யார் யாரை களவாடுறது சொல்லுங்க? யாரு? திருவள்ளுவர் திருக்குறளை மலம்னு சொன்னவரை நீங்க உங்க அப்பான்னு சொல்லிக்கிறீங்க. தந்தைன்னு அப்பா தானேங்க. நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. இந்த சிலப்பதிகாரத்தை விபச்சாரியின் கதைன்னு ஈவேரா சொல்லல. இந்து மதத்தின் தமிழ் மொழியின் மிகப்பெரிய விரோதிகள் இந்த திராவிட இயக்கத்தை. என் தாய்மொழி தமிழ இந்த காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஈவேராவை தந்தைன்னு சொல்ற அத்தனை பேரும் தமிழ் மொழியின் விரோதிகள். நீங்க எல்லாம் இந்து மதத்தை களவாடி இருக்கிற திருடர்கள். அதனால நீங்க அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. யாரும் யாரையும் களவாடல. திருவள்ளுவருக்கு இதுதான் ட்ரெஸ்ன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது. அது என்ன, நீங்க வெள்ளை உடை போட்டா நான் ஏன் காவியோட ஓடக்கூடாது? ஏன் இஷ்டம்? நாற்பத்தி நாலுல ஆங்கிலேயன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது. அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டன் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானி ஆள வேண்டும் தீர்மானம் போட்ட தேச துரோகிகள் இந்த திராவிட இயக்கம். ஆகவே நீங்க அந்த மாதிரி இருந்துட்டு தப்பான வார்த்தை பிஜேபிக்கு எதிராக, ஹிந்துக்களுக்கு எதிராக, சனாதனத்துக்கு எதிராக பேசப்படாது. கூடிய விரைவில் udhayanithi stalin எல்லா அந்த மாநில எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் அரெஸ்ட் வாரண்ட் வந்துட்டு இருக்கு. கோர்ட்டுக்கு வாரண்ட், சீக்கிரம் ஜெயிலுக்கு போயிடுவார். சனாதன இந்து தர்மத்தை நீ டெங்கு கொசு மலேரியா கொசு மாதிரி கொன்னுடுவியா? எவ்வளவு கொழுப்பு, அவ்வளவு திமிரு வந்திருக்கா? டெப்டி சீஃப் மினிஸ்டர்னா பெரும்பான்மை எண்பது சதவீதம் இருக்கிற மக்களை கொல்லலாமா? அவங்க டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிப்பேன்னு பேசுவாரா? அதனால சொல்றேன்னா அனாவசியமா இங்க வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில you are senate member, அங்க நடந்ததுக்கு இன்னும் வா பேசல. அந்த சார் யாருன்னு சொல்றதுக்கு உதயநிதிக்கு துப்பு இல்ல. ஆனா அவர் வந்து இந்து மதத்தை கொசு மாதிரி கொல்லுவேன்னு பேசலாமா? அது சொல்ற இந்த தேச விரோத தீய சக்திகள் இருபத்தி ஆறில் they would be squarely defeated in Tamilnadu.